வணக்கம். சக்ஸஸ் இன் கவர்மெண்ட் எக்ஸாம் சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6th standard சிந்து சமவெளி நாகரிகம், சரிங்களா? Line by line question, book back question, சரிங்களா? பற்றி பார்ப்போம். உலகின் தொன்மையான நாகரிகங்கள், அதாவது மெசபடோமியா நாகரிகம் கேட்டால் 3500 டு 2000, சிந்து சமவெளி நாகரிகம் கேட்டால் 3300 டு 1900, எகிப்து நாகரிகம் கேட்டால் 3300 டு 1100, சரிங்களா? சீன நாகரிகம் கேட்டால் 1710 டு 1122. ஹரப்பா அப்படின்னா மீனிங் கேட்டால் அது வந்து புதையுண்ட நகரம். ஹரப்பா அப்படின்னு மீனிங் கேட்டால் புதையுண்ட நகரம். ஹரப்பா மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறுன்னு கேட்டால் அங்கே வந்து வளமான மண் இருக்குது, ஆறுகள் பாயும் நன்னீர் குடிப்பதற்கு, கால்நடை தேவைக்கு, போக்குவரத்து ஏற்ற வழி, இதெல்லாம் இருக்க போய் தான் அவங்க நதிக்கரையில் குடியேறினாங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம 6th standard school புக்கில் line by line question, most important question தான் போட்டிருக்கு. எல்லா கொஸ்டின் கவர் ஆகிற மாதிரி இருக்குது. ஸ்கூல் புக்கை லைட்டாக வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஹரப்பா நகரத்தின் இடுபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் விவரித்த சார்லஸ் மேசன். ஹரப்பா நகரத்தின் இடுபாடுகளில் முதன் முதலில் தனது நூலில் விவரித்தது யாருங்கிட்ட சார்லஸ் மேசன். அதாவது பாழடைந்த செங்கோட்டை வந்து ஒரு உயரமான சுவர்களுடன் கோபுரம் மீது மலை மீது கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் சார்லஸ் மேசன் தான், சரிங்களா? லாகூர் டு கராச்சி இடையே ஒரு ரயில் பாதை அமைக்கும் பட்ட வருடம் கேட்டால் 1956, சரிங்களா? லாகூர் டு கராச்சி இடையே ரயில் பாதை அமைக்கப்பட்ட வருடம் கேட்டால் 1956, சரிங்களா? எந்த வருடம், ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த வருடம் தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஹரப்பா மொஹஞ்சதாரோ நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பித்தாங்க கேட்டால் 1920 தான் ஹரப்பா மொஹஞ்சதாரோவை அகழ்வாய்வு செய்ய வருடம் ஆரம்பிக்கப்பட்ட வருடம், சரிங்களா? எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். 1924ஆம் ஆண்டு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனர் யாருன்னு கேட்டால் ஜான் மார்ஷல். இந்த கொஸ்டின் வந்து ஒரு குரூப் 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? 1924ஆம் ஆண்டு இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை இயக்குனர் கேட்டால் ஜான் மார்ஷல். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். ஹரப்பா மொஹஞ்சதாரோ இடையான பொதுவான அம்சம் இருப்பதை கண்டதுன்னு கேட்டால் ஜான் மார்ஷல். அதாவது ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாரோ இடையான ஒரு பொதுவான அம்சம் இருப்பதை கண்டது யாருன்னு கேட்டால் ஜான் மார்ஷல் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாகரிகம்ங்கிற வார்த்தை எந்த மொழி வார்த்தைன்னு கேட்டால் லத்தீன் மொழி வார்த்தை. நாகரிகம் இந்த வார்த்தை வந்து என்ன வார்த்தைன்னு கேட்டால் லத்தீன் மொழி வார்த்தை. சிவிஸ் என்பதன் பொருள் வந்து நகரம். சிவிஸ் என்பதன் பொருள் வந்து கேட்டால் நகரம், சரிங்களா? மொஹஞ்சதாரோ விட பழமையான நாகரிகம் கேட்டால் எதுன்னு கேட்டால் ஹரப்பா நாகரிகம். 12வது கொஸ்டின் பாருங்கள். மொஹஞ்சதாரோட பழமையான நாகரிகம் கேட்டால் எதுன்னு கேட்டால் ஹரப்பா நாகரிகம். நிலத்தடியை ஆய்வு செய்ய பயன்படுத்தும் கருவின்னு கேட்டால் காந்தப்புலவரடி அல்லது வந்து மேக்னெட்டிக் ஸ்கேனர். நிலத்தடியை ஆய்வு செய்ய பயன்படுத்தும் கருவின்னு கேட்டால் காந்தப்புல வருடி. 14வது கொஸ்டின் பாருங்கள். இந்திய தொல்லியல் துறை ASI ஆரம்பிக்கப்பட்ட வருடம் எதுன்னு கேட்டால் 1861.
அதை ஆரம்பித்தது யார்கிட்ட அலெக்சாண்டர் கன்னிங்காம். ஆரம்பிக்கப்பட்ட வருடம் கேட்டால் 1861. ஆரம்பித்தது யாருன்னு கேட்டால் அலெக்சாண்டர் கன்னிங்காம். இந்திய தொல்லியல் துறை அமைந்துள்ள இடம் கேட்டால் புதுடெல்லி. புதுடெல்லியில் தான் ASI இருக்குது. சரிங்களா? அதாவது கால வரையறை பற்றி பாருங்கள். சிந்து சமவெளி கால வரையறை பார்த்தா புவி எல்லை, அதாவது தெற்கு ஆசியாவில் இருக்குது. காலப்பகுதின்னு கேட்டால் வெண்கல காலம். காலம் கேட்டால் பொது ஆண்டுக்கு முன் 3300 டு 1900. பரப்பளவு கேட்டால் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர் உடையது. நகரம் கேட்டால் 6 பெரிய நகரங்களும் கிராமம் கேட்டால் 200க்கும் மேற்பட்டவை. புவி எல்லை திரும்புவது வாசிக்க. புவி எல்லையும் கேட்டால் தெற்கு ஆசியா, காலப்பகுதியும் கேட்டால் வெண்கல காலம், காலம் கேட்டால் பொது ஆண்டுக்கும் 3300 டு 1900, பரப்பளவு கேட்டால் 13 லட்சம் சதுர கிலோமீட்டர், நகரம் கேட்டால் 6 பெரிய நகரங்கள், கிராமம் கேட்டால் 200க்கும் மேற்பட்டவை. மக்கள் வெண்கலத்தில் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் கேட்டால் வெண்கல காலம். மக்கள் வெண்கலத்தில் பொருட்களை பயன்படுத்திய காலம் கேட்டால் வெண்கல காலம். ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம். 19வது கொஸ்டின் பாருங்க. ஹரப்பா மக்கள் எதற்கு முன்னுரிமை அளித்தாங்கன்னா தூய்மைக்கும் பொது சுகாதாரத்துக்கும் தான் முன்னுரிமை அளிச்சிருக்காங்க. இவ்வளோ டீப்பாக எந்த சேனல்லையும் line by line எடுக்க மாட்டாங்க. சரிங்களா? நம்ம சேனலில் டீப்பாக தெளிவாகவும் line by line எடுத்திருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை பகுதிகளாக இருந்து கேட்டால் 2 பகுதிகளாக இருந்திருக்கு. நகரத்தின் மேல் பகுதியில் இருந்து கேட்டால் கோட்டை மற்றும் தானிய களஞ்சியம், பெருங்குளம். இது நகரத்தின் மேற்பகுதியில் இருந்து கேட்டால் கோட்டை, தானிய களஞ்சியம், பெருங்குளம். இதெல்லாம் நகரத்தின் மேற்பகுதியிலிருந்து. ஹரப்பா நாகரிகம் கீழ்ப்பகுதியில் இருந்து கேட்டால் பொதுமக்கள் வசிக்கும் இடம் தான் இருந்தது. சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி எதுன்னு கேட்டால் மெஹர்கர். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் கேட்டால் மெஹர்கர் தான். சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் முன்னோடி எதுன்னு கேட்டால் மெஹர்கர் தான். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் கேட்டால் மெஹர்கர். 25வது கொஸ்டின் பாருங்க. மெஹர்கர் அமைந்துள்ள இடம் கேட்டால் பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாவட்டம் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் தான் மெஹர்கர் இருக்கு. சரிங்களா? 26வது கொஸ்டின் பாருங்க. மெஹர்கர் ஒட்டிய காலம் கேட்டால் பொது ஆண்டுக்கு முன் 7000. மெஹர்கர் ஒட்டிய காலம் கேட்டால் பொது ஆண்டுக்கு முன் 7000. ஹரப்பா நகர தெருக்கள் எந்த வடிவமைப்பை உடையன்னு கேட்டால் சட்டக வடிவமைப்பு. ஹரப்பா நகர தெருக்கள் எந்த வடிவமைப்புன்னு கேட்டால் சட்டக வடிவம். சரிங்களா? தெருக்கள் வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் எப்படி வெட்டிக்கொள்ளுன்னு கேட்டால் செங்கோணத்தில் வெட்டிக்கொள்ளும். பெருங்குளம் பற்றி பார்ப்போம். சரிங்களா? பெருங்குளம் வந்து எந்த வடிவில் அமைந்த நீர்த்தேக்கம்னா செவ்வக வடிவம். பெருங்குளம் எப்படி இருந்தால் ஒரு செவ்வக வடிவில் இருந்ததுக்கு. பெருங்குளம் நீர் கசியாமல் இருக்க எவற்றை கொண்டு பூசினு கேட்டால் இயற்கை தார். 31ஆம் கொஸ்டின் பாருங்கள். பெருங்குளத்தின் எந்த இரு பக்கம் படிக்கட்டு இருந்தால் வடக்கு தெற்கு இருந்து 2 பக்கம் படிக்கட்டு இருந்திருக்கு. சரிங்களா? பெருங்குளத்தில் எந்த இரு பக்கம் படிக்கட்டு இருந்ததுன்னா வடக்கையும் தெற்கையும் 2 படிக்கட்டு இருந்தது. தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கின்றா ஹரியானா மாநிலத்தில் ராகி கர்கி. சரிங்களா? இது வந்து ராகி கர்கி. இந்த வேர்டு வந்து சீன் இருக்குது, ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு. தானிய களஞ்சியம் எங்கு கண்டுபிடிக்கணும்னா ஹரியானா மாநிலத்தில் ராகி கர்கி. சரிங்களா?
தானிய களஞ்சியத்தில் சிதறி கிடந்த எதெல்லாம் கேட்டால் பார்லி, எள்ளு, கோதுமை, திணை வகைகள், பருப்பு இதெல்லாம் வந்து தானிய களஞ்சியம் சிதறி கிடந்திருக்கு. மாபெரும் கட்டடம். மோஞ்சதாரில் இருந்த மிக பெரும் பொது கட்டடம் கேட்டால் கூட்டு அரங்கு. மோஞ்சதாரில் இருந்த மிக பெரும் பொது கட்டடம் கேட்டால் கூட்டரங்கு. 35வது கொஸ்டின் பாருங்க. கூட்ட அரங்கு எத்தனை தூண் எவ்வளோ வரிசைன்னு கேட்டால் 20 தூணு 4 வரிசைகள் இருந்திருக்கு. சரிங்களா? 36வது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி முத்திரை கிடைத்த இடம் கேட்டால் Iraq, Kuwait, Syria, Mesopotamia, Sumer பகுதியில் கிடைச்சிருக்கு. சிந்துவெளி முத்திரை எந்தெந்த இடத்துலலாம் கிடைச்சிருக்குன்னா ஈராக்கில், குவைத்தில், சிரியாவில், மெசோடோமியா உள்ள சுமேருங்கிற பகுதியில் கிடைச்சிருக்கு. சரிங்களா? சிந்துவெளி பகுதியில் மெலுக்கா என்னும் இடத்தில் இருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதிய யாருங்கிட்டா நாரம் சிங். அதாவது சிந்துவெளி பகுதியிலேருந்து மெலுக்காங்கிற இடத்துல அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியன்னு கேட்டால் நாரம் சிங் என்பவர் எழுதியிருக்காங்க. கப்பல் கட்டும் தளம் மற்றும் செப்பனிடும் தளம் அமைந்துள்ள இடம் கேட்டால் லோத்தால். லோத்தால் எந்த மாநிலத்திலிருந்து கேட்டால் குஜராத் மாநிலத்திற்கு. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. 38வது கொஸ்டின், கப்பல் கட்டும் தளம் செப்பனிடும் தளம் அமைந்துள்ள இடம் கேட்டால் லோத்தால். அது எந்த மாநிலத்திலிருந்து? குஜராத். லோத்தால் எந்த நதியின் துணை ஆற்றின் கரையில் உள்ளன்னு கேட்டால் சபர்மதி. லோத்தால்ங்கிறது வந்து எந்த ஆற்றின் துணை ஆற்றின் கரையில் அமைந்துட்டா சபர்மதி ஆற்று. சரிங்களா? அமர்ந்த நிலையில் ஒரு ஆண் சிலை கண்டறியப்பட்ட இடம் கேட்டால் மோஞ்சதரோ. அமர்ந்த நிலையில் ஒரு ஆண் சிலை கண்டறியப்பட்ட இடம் கேட்டால் மோஞ்சதரோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆண் சிலை வடிவம் எப்படி இருந்ததுன்னா அமர்ந்த நிலையில் இருக்கும், ஒரு தலைப்பட்ட வலது கையில் வந்து மேல் பகுதி சிறிய அணிகலன் வர இருக்கும். சரிங்களா? அதாவது அடுத்த கொஸ்டின் பாருங்க. 42வது, குஜராத் மாநிலத்தில் தந்தத்திலான அளவுகோல் எத்தனை மில்லிமீட்டர் உடையும் கேட்டால் 1704. சரிங்க, மில்லிமீட்டர் 1704. மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம் கேட்டால் செம்பு தான். இது அடிக்கடி TNPSC கொஸ்டினில் கேட்குற கொஸ்டின். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் கேட்டால் செம்பு தான். வெண்கலத்தில் ஆன நடன மாது சிலை கிடைத்துள்ள இடம் கேட்டால் எங்கே கேட்டால் மொகஞ்சதாரோவில் கிடைச்சிருக்கு. KVT, அதாவது 45வது கொஸ்டின், KVT என்பது விளக்கம் கேட்டால் கொற்கை வஞ்சி தொண்டி. சரிங்களா? அதாவது 46வது கொஸ்டின் விட கொற்கை வஞ்சி தொண்டி மந்தை உரை கூடல்கர் என பெயர் கொண்ட இடங்கள் எங்கே உள்ள இருக்குன்னு கேட்டால் பாகிஸ்தான் நாட்டில் இருக்குது. சரிங்களா? 47வது கொஸ்டின் பாருங்க. கொற்கை பூம்புகார் பெயர் கொண்ட சங்ககால துறைமுகங்கள் உள்ள இடம் கேட்டால் ஆப்கானிஸ்தானில். 47வது கொஸ்டின் திரும்ப பாருங்கள். கொற்கை பூம்புகார் பெயர் கொண்ட சங்ககால துறைமுகம் எவ்வளோன்னு கேட்டால் ஆப்கானிஸ்தான் நாட்டில் இருக்குது. சரிங்களா? காவிரி பொருன்ஸ் பெயர் கொண்ட சங்ககால துறைமுகம் கேட்டால் அது ஆப்கானிஸ்தான். அடுத்து பாருங்க, காவிரிவாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர் கொண்ட ஆறுகள் உள்ள இடம் கேட்டால் பாகிஸ்தான் நாட்டில் இருக்குது. சரிங்களா? காவிரி வாலா மற்றும் பொருணை ஆகிய பெயர் கொண்ட ஆறுகள் உள்ள இடம் கேட்டால் பாகிஸ்தானில். சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய ஆடைன்னு கேட்டால் பருத்தி ஆடை தான் அவங்க மோஸ்ட்லி பயன்படுத்தியிருக்காங்க.
சிந்துவெளி மக்கள் அறியாத உலகம் கேட்டால் இரும்பு. சரிங்களா? 51வது கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி மக்கள் அறியாத உலகம் கேட்டால் இரும்பு. இது அடிக்கடி கவர்மெண்ட் தமிழ்நாடு எக்ஸாம் நடத்துகிற கவர்மெண்ட் கொஸ்டின் அடிக்கடி கேட்பாங்க, நல்லா பார்த்துங்க. அறியாத உலகம் கேட்டால் இரும்பு தான். சிந்துவெளி மக்களின் அறியாத உலகம் கேட்டால் இரும்பு தான். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த மணிக்கற்களை பயன்படுத்தினா சிவப்பு மணிக்கற்கள். நல்லா பார்த்துக்கோங்க. சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய எந்த மணிக்கற்கள்னா சிவப்பு மணிக்கற்களை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. முதல் எழுத்து வடிவம் யார் காலத்தில் உருவாக்கப்பட்டதுங்கிட்டா சுமேரியர் காலத்தில் தான் முதல் எழுத்து வடிவம் உருவாக்கப்பட்டது. ஒரு பொருளின் வயதை அறியும் முறைங்கிட்டால் கார்பன் கதிரியக்க முறை, கார்பன் கதிரியக்க கார்பன் முறை அல்லது கார்பன் 14. ஒரு பொருளோட வயதை அறியும் முறைங்கிட்டால் கதிரியக்க கார்பன் முறை அல்லது வந்து கார்பன் 14. சரிங்களா? உலகில் முதல் முதல் கண்டுபிடிக்கப்பட்ட பொதுக்குளம் கேட்டால் உலகில் முதல் முதலில் கட்டப்பட்ட பொதுக்குளம் கேட்டால் மோஞ்சதாரோ உள்ள காணப்படும் குளம் தான். 55வது கொஸ்டின் பாருங்கள். உலகில் முதல் முதலில் கட்டப்பட்ட ஒரு பொதுக்குளம் கேட்டால் மோஞ்சதாரோவில் கட்டப்பட்ட குளம். சரிங்களா? அதாவது நகரத்தோட பரப்பை பார்ப்போம். மேற்கில் வந்து பலுத்திஸ்தான் மக்ரான் கடற்கரை, மேற்கில் வந்து பலுத்திஸ்தான் மக்ரான் கடற்கரை இருக்குது. கிழக்கில் வந்து காகர் கக்ரா நதி பள்ளத்தாக்கு. அந்த சிந்துவெளி நம்ம எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து பார்ப்போம். சரிங்களா? அதாவது மேற்கில் வந்து பலுத்திஸ்தான் மக்ரான் கடற்கரை வரைக்கும், கிழக்கில் வந்து காகர் கக்ரா நதி பள்ளத்தாக்கு வரையும், வடகிழக்கில் வந்து ஆப்கானிஸ்தான், வடகிழக்கில் இருந்தது ஆப்கானிஸ்தான், தெற்கில் வந்து மகாராஷ்டிரா. சரிங்களா? 57வது கொஸ்டின் பாருங்கள். பொது ஆண்டுக்கு முன் 2500இல் குங்ஃபு மன்னனால் கட்டப்பட்ட பிரமிடு என்னன்னு கேட்டால் கீசே பிரமிடு. அப்போ கீசே பிரமிடை கட்டினது யாருன்னு கேட்டால் குங்ஃபு மன்னன். எந்த வருஷம் கேட்டால் 2500 ஆண்டுகளுக்கு முன். சரியா? பொது ஆண்டுக்கு முன் 2500. கீசே பிரமிடு எத்தனை டன் உடையதுன்னு கேட்டால் 15 டன் உடையது. அந்த கீசே பிரமிடு எத்தனை டன்னு கேட்டால் 15 டன் உடையது. நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுளுக்கு கட்டப்பட்ட ஊருன்னு கேட்டால் ஜி கரெக்ட். அரசன் யாருன்னு கேட்டால் நம்முங்கிற அரசன், சந்திர கடவுள்னு கேட்டால் ஜின்ங்கிற சந்திர கடவுள், கட்டப்பட்ட ஊருன்னு கேட்டால் ஜி கேரட். சரிங்களா? அபு சிம்பல் எந்த அரசனால் கட்டப்பட்ட ஒரு இரட்டை கோபுரம் கேட்டால் இரண்டாம் ரமேசிஸ். அபு சிம்பல் எந்த அரசனால் கட்டப்பட்ட ஒரு இரட்டை கோயில்னு கேட்டால் இரண்டாம் ரமேசிஸ். சரிங்களா? அடுத்து வந்து புக் பேக் கொஸ்டின் பற்றி பார்ப்போம். சரிங்களா? சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தின் பயன் அறிந்திருந்தாங்க கேட்டால் ஆப்ஷன் 1 செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சரிங்களா? இதை பற்றி அறிஞ்சிருக்காங்க, இரும்பை பற்றி தெரியாது. சிந்துவெளி மக்கள் நகரம் எக்காலத்தை சேர்ந்தால் புதிய கற்காலம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஆற்றங்கரையை நாகரிக தொட்டில் என அழைக்கப்படாங்கன்னா பெரும்பாலான நாகரிகம் ஆற்றங்கரை தோன்றியதால் அது வந்து நாகரிக தொட்டில் என அழைச்சிருக்காங்க. கூற்று காரணம் பற்றி பார்ப்போம். சரிங்களா? கூற்று ஒன்றாவது கொஸ்டின் கூற்று, கரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் எனலாம். ஆமாங்க, அது நகர நாகரிகம் தான். காரணம் கேட்டால் திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு மேற்பட்ட கழிவுநீர் அமைப்பில் இருக்குது. கூற்று காரணம் ரெண்டும் சரி. சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். கரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. சரிதான்.
ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. இதுவும் கரெக்டு தான். சரிங்களா? கூற்று காரணம் ரெண்டும் சரி. மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஹரப்பா மக்கள் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம் வந்து கடல் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை கட்டியிருப்பது. இதுவும் கரெக்டு தான். சரிங்களா? கீழே கொடுக்கப்பட்ட மொஹஞ்சதாரோ பற்றிய கூற்றுகள் எவை சரியானவைன்னு கேட்டால் ஆப்ஷன் பி பாருங்க, வீடுகள் சுட்ட செங்கலால் கட்டப்பட்டது. இதுதான் சரியான கொஸ்டின். சரிங்களா? கீழ்காணும் கூற்றை ஆராய்க. ஒன்றாவது கொஸ்டின், ஒன்றாவது பாருங்க, நகரங்கள், தெருக்கள் வடிவமைப்பை மற்றும் செங்கல் அளவுகள் சீரான தன்மை. ரெண்டாவது பாருங்க, ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு. மூணாவது கொஸ்டின், மூணாவது பாருங்க, ஒரு தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரத்தின் முக்கியமான பகுதியாக விளங்கியது. மேலே குறிப்பிட்ட எவை சரியான்னு கேட்டால் மூணும் சரி. அதாவது நகரங்கள், தெருக்கள் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் சீரான தன்மையோடு இருந்திருக்கு. ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்க வடிகால் அமைப்பு இருந்திருக்கு. தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரின் முக்கிய பகுதியாக விளங்கியது. இது மூணுமே கரெக்டு தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருந்தாததை கண்டுபிடி. காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றி, குதிரைகள். இது எதுன்னு கேட்டால் குதிரைகள். ஏன்னா குதிரையை பற்றி அவங்களுக்கு தெரியாது. தவறான இணை எதுன்னு கேட்டிருக்கு. சரிங்களா? ASI யாருன்னு கேட்டால் ஜான் மார்ஷல். கோட்டை எதுன்னு கேட்டால் தானிய களஞ்சியத்தில் தான் கோட்டை இருந்து. லோத்தால் எதுன்னு கேட்டால் கப்பல் கட்டுந்தளம். ஹரப்பா நாகரிகம் வந்து காவிரி ஆறுங்கிறது ஒரு தப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், கோடிட்ட இடத்தை நிரப்புக. சரிங்களா? டேஸ் மிக பழமையான கேட்டால் மெசபடோமியா வந்து மிக பழமையான நாகரிகம். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை டேஸ் இந்திய நில அளவியார் உதவியுடன் தொடங்கப்பட்டங்கிற அலெக்சாண்டர் கன்னிகிராம். அலெக்சாண்டர் கன்னிகிராம் அளவு நில அளவியார் தான் உதவியோடு தான் தொடங்கப்பட்டது. டேஸ் வந்து தானியங்களை சேகரித்து வைக்க பயன்பட்டதுன்னு கேட்டால் தானிய களஞ்சியம். மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஸ்ங்கிற ஒரு சமூகத்தை உருவாக்கினர். பொறுத்துக்க பாருங்கள், மொஹஞ்சதாரோ. மொஹஞ்சதாரோ அதோட மீனிங் கேட்டால் இறந்தோர் மேடு. வெண்கலம், வெண்கலம் கேட்டால் ஒரு உலோக கலவை. கோட்டை எதுன்னு கேட்டால் மேடான பகுதி, மேடான பகுதி தான் கோட்டை. கார்னியன் கேட்டால் ஒரு சிவப்பு மணிக்கல் தான் கார்னியல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம சேனலில் ஹிஸ்ட்ரி, பாலிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் line by line question வந்துட்டுருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து TNPSC சம்மந்தமாக படிக்கிறவங்களுக்கும், போலீஸ் சம்மந்தமாக படிக்கிறவங்களுக்கும், TET சம்மந்தமாக படிக்கிறவங்களுக்கும், தமிழ்நாடு அரசு வேலை சம்மந்தமாக படிக்கிற எல்லாத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.